Krishnagiri அருகே சாலையோரம் இருந்த புளிய மரத்தின் கிளை விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படும் கிருஷ்ணகிரி அடுத்த ராயக்கோட்டை செல்லும் சாலையில் நீதிமன்றத்தின் அருகே சாலையோரம் இருந்த பழமை வாய்ந்த புளிய மரத்தின் கிளை இன்று காலை திடீரென முறிந்து விழுந்தது. காலை நேரம் போக்குவரத்து குறைவாக காணப்பட்டதால் எந்தவித அசம்பாவிதமும் நிகழவில்லை. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் ராட்சத கட்டிங் மிஷின்களை வைத்து வெட்டி எடுத்து சாலையில் முறிந்து விழுந்த கிளையை அகற்றினர். இதனால் ராயக்கோட்டை கிருஷ்ணகிரி சாலையில் போக்குவரத்து சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக பாதிக்கப்பட்டது.